கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பதினோராவது வசனம். ஒருவன் போதித்தால் தேவனுடைய வாக்கியங்களின்படி போதிக்க கடவன். ஒருவன் உதவி செய்தால் தேவன் தந்தருளும் பலத்தின்படி செய்ய கடவன். எல்லாவற்றிலேயும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவன் மகிமைப்படும்படியே செய்வீர்களாக. அவருக்கே மகிமையும் வல்லமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. Praise the Lord. பிரியமானவர்களே, நம்முடைய நாவு உணவு பதார்த்தங்களை ருசி பார்க்கும். அந்த நாவு இல்லாமல் உணவின் ருசியை நாங்கள் அறிய முடியாது. ஆனால் அதே போலதான் நம்முடைய எதிர்காலத்தையும் அந்த நாவே முன்குறிக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். மரணம், ஜீவன், வெற்றி, தோல்வி அனைத்தையும் இந்த நாவு தீர்மானிக்கக்கூடியது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை தெளிவாய் சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும் நம்முடைய நாவில் இருக்கிறது என்று. அதை ஞானமாய் பயன்படுத்துகிறவன் பாக்கியவான். Praise the Lord. அதை ஞானமாய் பயன்படுத்துகிறவன் எதிர்காலத்தை அவன் ஆசீர்வாதமாக்கிக் கொள்ளுகிறான். இந்த நாவை கொண்டு இன்று நாங்கள் எங்களுடைய வாழ்க்கைக்கே பேச கடவோம். தீர்க்க தரிசனமாக எங்களுடைய வாழ்க்கையை குறித்து நாங்கள் எங்களுடைய நாவை கொண்டு பேசும் பொழுது அது நம்முடைய எதிர்காலத்துக்காக நாங்கள் விதைக்கிற ஒரு விதையாக மாறுகிறது. அந்த விதை ஏற்ற காலத்தில் அது பலனை கொடுக்கும். நாங்கள் எதை விதைக்கிறோமோ பிரியமானவர்களே, அதை அறுப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. அதே போலதான் எங்கள் நாவுக்கு அதை உருவாக்குகிற வல்லமை உண்டு. தீர்க்க தரிசனமாக எங்கள் வாழ்க்கையை குறித்து நாங்கள் பேச தொடங்குவோம். அதை நாங்கள் ஏற்ற காலத்தில் அனுபவிப்போம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு உங்களை ஆசீர்வதித்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மரத்தின் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்று காலை ஜெபத்தோடு எழுந்து உங்களுடைய வாழ்க்கையை குறித்து நீங்கள் தீர்க்க தரிசனமாக பேச தொடங்குங்கள். அதிசீக்கிரமாக உங்களுடைய ஆசீர்வாதம் உங்களை வந்து சேரும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருக்கிறார். God bless you.
எனக்காய் கருதுவார், என்னை போஷிப்பார், எந்த தேவைகள் எல்லாம் சந்திப்பார். துன்ப நாளில் கைவிடாமல் தம் சிறகின் நிழலில் மறைப்பார்.
எனக்காய் கருதுவார், என்னை போஷிப்பார், எந்தன் தேவைகள் எல்லாம் சந்திப்பார். துன்ப நாளில் கைவிடாமல் தம் சிறகின் நிழலில் மறைப்பார்.
நம்புவதற்கு எனக்கென்றும் சர்வ வல்லவர் கூட இருப்பார். தளராமல் வனாந்திரத்தில் பிரயாணம் செய்வேன் நம்பிக்கையோடு. நம்புவதற்கு எனக்கென்றும் சர்வ வல்லவர் கூட இருப்பார். தளராமல் வனாந்திரத்தில் பிரயாணம் செய்வேன் நம்பிக்கையோடு.
பொல்லாப்புகள்.